பதுமையின் மகன் எங்கே பகிர்ந்திடுவீரே தோழரே. ஐயா, என் புள்ள எங்கய்யா? ஐயோ, என் புள்ள ராஜா செல்லமே காணவில்லைங்க. ஐயோ, எங்க ஐயா? ஐயா, அந்தணர்கள் ஒன்று கூடி அடவிக்கு சென்ற மகள். ஐயா, அந்தணர்கள் ஒன்று கூடி அடவிக்கு சென்ற மகள் இன்னும் வரவோ காணே, இன்னும் வரவோ காணே, ஏங்குதன் தும்பியோ பகிர்ந்திடுவீரே தோழரே. ஐயா, என் பிள்ளைய காணுமே. ஐயா, சொல்லுங்க ஐயா. ஐயா, என் மகன் எங்க ஐயா? வாய்த்திருந்து பேசாமல் ஒருவர் மௌனமா இருக்கின்றீர். என் பிள்ளை எங்கே ஐயா? எங்கே ஐயா? தாவி தாவியே மாந்தை கூட்டம் தலை கட்டி தொடர்வதை போல்
தாவியே மாந்தர் கூட்டம் தலை கட்டி தொடுவதை போ.
ஏவியே உங்கள் பின்னே இணைந்திட்ட மகன் தான் எங்கே? கூட வந்து என் பிள்ளை எங்க ஐயா? என் வயிறு எரியுது சொல்ல ஐயா. பூமி ஏனோ காணே பாவியை வயிறு மெத்த பதறியே துடிக்கிறையோ பாவி நான் என்ன செய்வேன் செய்வேன் செய்வேன். ஐயா சொல்லையா, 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 சொல்லுங்க ஐயா.
அம்மா, நால்வரும் ஆளுக்கு ஒரு திசையாக தர்பை கொய்ய சென்றோம்.
சரி.
லோகிதாசனோ கிழக்கு திசை சென்றான்.
சரி.
கிழக்கு திசை சென்று மூவரும் ஒன்றாக வந்து சேர்ந்து விட்டோம். ஆனால் லோகிதாசனை வரவில்லை. சரி, லோகிதாசன் கிழக்கு திசை சென்றான், வரவில்லை என்று நாங்கள் மூவரும் சென்று லோகிதாசனை பார்க்க சென்றோம்.
சரி.
அங்கே ஒரு புற்றானது இருந்தது. அந்த புற்றுக்கு அருகாமையில் தர்பையானது அதிகமாக இருந்த காரணத்தால் அங்கே சென்று தர்பை கொய்து கொண்டிருந்தான் லோகிதாசன்.
புட்டா. சரி. சரி.
ஆனால் அந்த புற்றில் இருந்த நாகமால் கருநாகமானது லோகிதாசன் கையிலே குத்தி லோகிதாசனா இறந்து விட்டானம்மா.
கரிநாகமானது கொத்தி ஐயா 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 அப்பா அப்பா மகனே பாம்பு. ஐயா ஐயா ஐயோ மகனே பாம்பு அடவியில் கடித்த தோடா என் மகனே, என் மகனே. ஐயா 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 எப்படியா? ஐயா அப்பா அப்பா அப்பா.
தண்ணி
என் ராஜா அப்பா அப்பா என்று ஐயோ ஐயா ஐயோ ஐயோ அம்மா அம்மா என்று அலறி துடித்தாயோ மகனே, என் மகனே. ஐயா ஐயா.
அப்பா அம்மா என்று
ஐயோ, என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே. ஐயோ கரும்பே, என் கட்டி கரும்பே, என் கட்டி கரும்பு, என் கற்பூரமே அரும்பே. எப்பா, ஐயோ என் பிள்ளைய காணடியே. அம்மா, நீங்க அஞ்சாறு பத்து பாவி குறையில ஒரே புள்ளடி எனக்கு கருவேப்பிலை தட்டை பெத்து பாரியா. இந்த பாவிட வாரி கொடுத்துட்டேனே. எனக்கு கொல்லி போடு என் புள்ள. எனக்கு என் பிள்ளைக்கு இந்த பாவிட. ஐயா அப்பா, நீ என்ன நினைச்சடா, நீ என்ன நினைச்சடா, நீ என்ன நினைச்ச? நசீமா, நீ உயிர் போகும்போது யாரு நினைச்சப்ப நீ? எங்க அம்மாட அப்பாக்களே, அப்பாடே அப்பா, எப்பா நீ அம்மாவை விட்டு போன ஐடியா சாமிங்க. எனக்கு அப்பா பார்க்காத. நீங்க அம்மா அப்பால விட்ட எனக்கு அனாதைய சகரண்டா. யாரு அதை காட்டுல என் புள்ள எனக்கு தனி பணமா சாகுறானே. எனக்கு என்ன நினைச்சடா யசிமானி, என்ன நினைச்சேன்னு? எப்பா அந்த பாவி கண்ணுல எப்ப உனக்கு அந்த பாவி கூட கேட்கல சீமா உன்னா. எப்பா ஓய தெய்வமே, என்ன நினைத்தாயோ எங்கி தவித்தாயோ, என்ன நான் செய்வேனடா மகனே. ஏ ராஜா, நீ யாரு நினைச்ச தங்கா? நீ யாரு நினைச்ச இது எப்படியா?
எங்கு துடிப்பாயோ
என் புள்ள எப்படி இருக்கணும், என் புள்ள எப்படி இருக்கிறானோ?
மகனே, ஆயன் மகனே.
என் ராஜா, இந்த பாவி எப்படி நான் முகத்தை பார்க்க போறேன்? சீமா சீமா பா, என் புள்ள வருவான்னு சொல்லிட்டு இந்த பாவி நான் காத்திருந்தேனே, நீ வாரி அடைக்கலானே. அம்மா, என் புள்ள அம்மானு ஓடியாருவா, எனக்கு வாரி அடிக்கலானே, நான் வாரி அடிக்கலானா. என் புள்ள ஓடியாரு, நான் கை நீட்டி காத்திருந்தேன் பாவியா. எனக்கு மாண்ட செய்தி கேட்க மாண்ட அப்பா, நீ செத்த செய்தி கேட்க நான் உயிரோடு இருக்கேப்பா நானே. எனக்கு உன்னை கொண்ட கடவுளை இந்த பாவி என்னை கொண்டு போயா. எப்ப நான் செத்துரு கூட உனக்கு வந்து எப்ப நானே எனக்கு நான் தனியா நின்னுட்டேன்டா சீமா, தனியா. ஐயா, என் பிள்ளை எங்கே ஐயா?
அம்மா, இதோ போகுது பார் ஒத்தையடி பாதை. இந்த ஒத்தையடி பாதையாக சென்றால் ஆவர இலையை கிள்ளி போட்டிருக்கும்.
சரி.
அங்கே ஒரு ஆலமரம் இருக்கும். ஆலமரம் அருகாமையில் லோகிதாசனை கழித்து வைத்து விட்டு ஆல இலைகளால் மூடிவிட்டு வந்திருக்கின்றது தாயே.
ஐயோ ஐயோ, என் சாமியா, எனக்கு பஞ்சு மெத்தல நீ படுத்து உறங்குறேன்னா. அம்மா, என் ஒரே ஒரு புள்ள அம்மா இருக்க, இன்னைக்கு அம்மா பஞ்சு மெத்த உனக்கு கட்டி என் புள்ளைய நான் தூங்க வச்ச பாவியா. எனக்கு நீ கட்டா தரையில, நீ கட்டா தரையில சீமா. எப்ப நீ படுத்துக்கிறத நான் எப்படி பார்க்க போறேன்? எப்ப நானு எனக்கு நான் பிள்ளைய எப்படியா என் புள்ள முகத்தை நான் எப்படி பார்க்க போறேன் பாவியா? எப்படி பார்க்க போறேன் சீமா? ஐயா, என் மகனை பார்க்க வேண்டும் என்றால் இந்த பாவி நான் ஒரு வேதியருக்கு அடிமைப்பட்டிருக்கின்றேனே, அவரிடத்தில் விடைபெற்று சென்றால் தானே என் மகனை பார்க்க முடியும். இப்ப இதே உன்னை தேடி வருகின்றேன் என் சீமா. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வெறியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வெறியரே, என்னை அடிமை கொண்டவரே.
காட்டினில் அரவம் தீண்டி பாவியின் மகன் மாண்டான்.
பாவி மகன்
ஐயா
அடியே, கிரகலட்சுமி, என்ன இச்சா போல நன்றி.
சவுத்தா சவுத்தா.
ஏன்னா
அடியே கிரகலட்சுமி வாடிங்க.
எங்கடா போனேன்? எங்க போயிட்டு வந்தேன்?
ஆமா.
ஏன்னா போனால் போகட்டும்.
ஆ ஆ
இன்னைக்கு என் மாமனாருக்கு தெரியல, பையனை காட்டு காமிச்சிருக்கோம் தர்ப கோயில் உன்ன வரல, என்ன காரணம்? அப்படியே ஓடி போட்டாலும் ஓட்டியும்
ஏண்டி, நோக்கு ஒண்ணுமே புரியவில்லையே.
அப்படியே ஓடி போட்டாலும் நான் தெரியல.
ஐயா
என்னடி என்ன
ஐயோ
ஏன்டி ஐந்து வர?
பாம்பு காடித்ததாமே படத்தால் அடித்த தாமே அம்மா
என்னடி வா?
என்னடி சொல்ற?
என்ன ஏடிய
ஓ
பிம்பி உறைந்த தாமே அம்மா பிச்சத்தாய் மாடிந்த தாமே.
என்ன
ஏண்டி என்ன? ஆமா ஆமா ஆமா.
ஒரு கிரகத்திலே ஒரு ஆமை வந்தாவே அது ஆகாது.
ஆகாது. ஆறு ஆமா சொல்றேன்.
ஆறு ஆமை சொல்றாராமே.
ஆமா ஆமான்றாரு.
ஆறு ஆமை செய்ய என்ன ஐந்து நேரம் காணாவா?
ஏண்டி என்ன?
ஏண்டி என்னடி ஆச்சு, ஏதாச்சு ஐந்து நேரம் இருக்கிற?
அம்மா, என்னுடைய மகன் தர்ப்பை முண்டை முஸ்தை மாகிலை கொய்வதற்காக கானகம் அனுப்பி வைத்தீரே.
ஆமா.
ஆமா.
அந்த காட்டிலே அரவம் தீண்டி என் மகன் மாண்டு விட்டான்.
ஆ
ஐயோ என் பணம் போச்சு, என் பணம் போச்சு, என் பணம் போச்சு, என் பணம் போச்சு.
ஐயோ, என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே.
ஐயோ ஐயோ பணம் போச்சு, என் பணம் போச்சு, என் பணம் போச்சு, என் பணம் போச்சு. ஐயோ ஐயோ என் பணம் போச்சு, என் பணம் போச்சு,
அம்மா
என் பணம் போச்சு, என் பணம் போச்சு. ஏன்னா எல்லாம் உன்னால தான் வந்தது. ஐயோ ஐயோ என் பணம் போச்சு. ஏடி என் பணம் போச்சு, நீ பாவி.
அம்மா, என் புள்ள போச்சேம்மா, என் புள்ள போச்சேம்மா, என் புள்ள போச்சேம்மா.
என் பணம் போச்சு, நீ பாவி. ஐயோ என் பணம் போச்சு. நான் முட்டை வித்த பணம் போச்சு, நான் தயிர் வித்த பணம் போச்சு, நான் மோர் வித்த பணம் போச்சு, நான் பால் வித்த பணம் போச்சு, என் பணம் போச்சு. ஐயோ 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 ஐயோ.
புத்திரிக்கும் இடம் அறிந்து புத்திரனை கண்டெடுத்து, புத்திரிக்கும் இடம் அறிந்து புத்திரனை கண்டெடுத்து பெற்ற கடன் தீர்த்து வாரும் போக விடை தாரோ, போக விடை தாரோ.
நீ அழைத்தாரோ?
ஏன்னா இவன் ஏன்னா இவன் ஏன்னா பாம்பை போய் கடிக்கிறான்?
ஏண்டி? அவன் யாரே
இவன் போய் பாம்பை கடிச்சு அவன் ஏன்னா சாவறான்?
ஏ, இவன் யாரே பாம்பை கடிச்சான்?
ஏண்டி உன் புள்ளைய நீ பாம்பை போய் கடிச்சான்?
என் மகன் பாம்பை கடிக்கவில்லை தாயே.
கடிச்சான் யாண்டி கடிச்சான்? ஆ
கொடிய கருணாகம் சென்று என் மகன் மாண்டு விட்டான் அம்மா. பெத்த வயிறு பத்து
ஏன்னா
ஏண்டி
எரியுதம்மா.
நான் செத்துறா போல செத்துறேன் காட்டுல. அம்மா நீ அப்படியே சுத்திட்டு வந்துட மாட்டேன், அப்படியே ஓடி போடலான்னு சொல்லியிருக்கான். நாவோ என் பணம் போச்சேனா இந்த
ஏண்டி
பணத்தை போனா சம்பாதிச்சுக்கலாமா?
எது?
புள்ள போனா திரும்பி வருமா தாயே?
ஐயோ புள்ள பணம் பெத்து புள்ள கூட 10 புள்ள கூட பெத்துக்கலாமே. என் பணம் போச்சு, நான் எப்படி சம்பாதிப்பேன் நானு அம்மா? ஐயோ என் பணம் போச்சு. ஏன்னா உன்னாலதான் உன்னாலதான் எல்லாம். ஏனி இந்த வயசால பிறந்த வர 10 பேர் கூட 10 புள்ள 15 20 புள்ள கூட பெத்துக்கலாம். என் பணம் போன வருமா? நான் முட்டை பால் தயிர் வெண்ணெய் மோர் வெட்டி தட்டுந்து அது தட்டுந்து இது சேர்ந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு நான் சேர்த்து வச்ச பணமே புள்ளைய பெத்துக்கலாம்.
ஆளு
பணத்தை வாங்க முடியுமா? என் பணம் போச்சு, என் பணம் போச்சு.
என் புள்ள போயிட்டானம்மா, என் புள்ள போயிட்டானம்மா.
ஏய் நான் பணம் போச்சு ஆயிரம், நீ நான் புள்ள போட்டேன் புள்ள.
எனக்கு கொல்
ஏய் புள்ள போனா செத்து போட்டேன், என் பணம் எப்படி வர இப்போ?
ஐயோ
ஏண்டி காலகத்தில் அந்த பையன் செத்துட்டான் என்னவா அத்தை கிரகத்தை கொண்டு வரோம்.
இந்த கிரகத்துக்கா?
ஆ
நான் அனுமதிக்க மாட்டேன், நான் அனுமதிக்க மாட்டேன்.
கால
ஏற்கனவே பணம் போச்சு, இதுக்கும் நான் தான் பணம் செலவு பண்ணுமா இல்லையா? ஏண்டி இப்ப என்ன சந்நிதி சொல்ல வரேன்?
அம்மா, என் மகன் இருக்கும் இடத்தை தேடி என் மகனை எடுத்து நான் ஈமா சடங்கு செய்து இந்த பாவின பெற்ற கடனை தீர்த்து வாரிந்தாயே
ஏண்டி காலகத்தில் செத்தான மிருகம் என்ன தின்னுட்டு போச்சு.
ஏன்னா சத்த கம்யூனிட்டி தர்ம கொண்டு வந்து குதிரையில சாவணும்.
ஏண்டி
நம்ம மாமனாருக்கு எப்படி திதி கொண்டு
ஏண்டி மிருகம் என்ன தின்னுட்டு போதுமே.
சரி போனோம் அண்ணா. அதுதான் நான் ஏண்டி நீ போய் எழுத்து அவனை தகனம் செய்து அவனை தூக்கின்னு கொளுத்தி அதுக்கு விறகு வாங்கி கட்டை வாங்கி கிருஷ்ணன் வாங்கி அதை வாங்கி இது வாங்கி போறது.
அம்மா
மிருகம் காலகத்தை எல்லாம் தின்னுட்டு போட்டு போய்
அது சிங்கம் கரடி புலி அது சொல்லக்கூடிய நாய் நரி வந்து கொதறி துண்டு போட்ட மாதிரி.
அம்மா, என் ஆசை பிள்ளைம்மா, என் ஆசை பிள்ளை, அருமை பிள்ளை
ஐயோ என் ஆசை பணம் போச்சடி, நான் சேர்த்து வச்சிருந்த பணம் போச்சடி பாவி.
அம்மா, ஒரே பிள்ளைம்மா,
நான் கோடானு கோடி பணம் அடி பாவி.
நான் செத்தாளுக்கு கொல்லி போற புள்ளம்மா. அது
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போன செலவு பண்ற பணம் அடி பாவி.
என் பிள்ளைக்கு நான் கீமா சடங்கு செய்து விட்டு நொடி போய் வந்து விடுகின்றேன் தாயே.
நான் பணத்தால மாடி மேல மாடி கட்டு வந்து பாவி. என்னடி என் கிரகத்துக்குள்ள வேலையெல்லாம் நீ செய்துட்டு தானே போனோம்.
நான் போயிட்டு உடனே வந்துடுறேம்மா. செய்கிறம்மா, செய்கிறம்மா.
செய்திரியா? நீ போனாலும் போறத. ஏண்டா
முட்டை சாம்பல் இருக்குது.
நெல்லிக்கு அமுத்திருக்கோம், அமுத்த சாணி எடுத்து நிலா அளவுக்கு விறகு தட்டி வைக்கணும்.
ஆமா
இப்போ
ஆமா.
அது எப்படி முடியும் தாயே?
முடிநண்டி இல்லைன்னா என் பணத்தை கொட்டு.
ஆகட்டும் அம்மா. இல்லம்மா, நான் செய்கிறேம்மா.
ஏன்னா முக்கா படி பால்ல 4 படி ஜலம் கலந்து விற்கணும்.
ஏண்டி
மரியாதை கட்டுடு எனக்கு சக்கலத்தினே. என் பணம்டி, என் பணம். நான் முட்டை வெத்தி என் வீட்டுக்காரன் அச்சு வச்சு நான் சேர்த்து வச்சிருந்த பணம் கொல்லும். ஏய், மரியாதை கிடையாது சக்கலத்தி மாத்த உங்களுக்கு. என் வீட்டான வந்து பால் தயிர் வாங்கின சக்கலத்துல என்ன ஒரு வார்த்தை பேசுறா பாருண்ணா.
என்னடி பேசுற?
அவனோட போய் பால் தயிர் கூட பணத்தை வாங்கிட்டு வா. அவன் புள்ள சத்தா சாகுது, என் பணம் போச்சு இதுங்கிறது பாவி.
அம்மா
ஏண்டி இந்த விரட்டி எரிச்சு அந்த விரட்டி மேல சாம்பல்ல இருக்குல்ல, சாம்பல்ல நான் எச்ச முயிறேன்.
கழுந்த பாவி.
இந்த எச்ச காயலாங்காட்டி நீ ஓடி ஓடந்துடணும்.
ஆகட்டுமா ஆகட்டுமா. அம்மா, நான் போய் வரமா அம்மா.
போயிட்டு வா. என் பணம் போச்சு அடி பாய். உன்னால உன்னால தான் உன்னால போடா, உள்ள போங்க, உள்ள போங்க. என் பணம் போச்சு, போங்க, என் பணம் போச்சு.
மகதேவனே ஓ சிவானே.
கருப்பு வேண்டாம்.